Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். மனநலம் பாதிக்கப்பட்ட தாய் சிகிச்சை பலனின்றி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில உயிரிழந்த நிலையிலையும் தாயின் உடலை பார்க்க கூட வராமல் மனதை திடப்படுத்திக் கொண்டு சென்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதிய மாணவன். தேர்வு எழுதி முடித்துவிட்டு தாயின் உடலை மருத்துவமனையில் இருந்து அடக்கம் செய்ய பெற்றுக்கொண்ட சம்பவம் நடந்திருக்கிறது. ஏற்கனவே 8 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையை இழந்து தற்போது மனநலம் பாதிக்கப்பட்ட தாயையும் இழந்து தனி ஆளாக நிற்கும் மாணவனுக்கு தொடர்ந்து மேற்கல்வி படித்து மற்றும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரவும் அன்றாட வாழ்விற்கும் தமிழக அரசு உதவிட வேண்டும் என்று கண்ணீர் மல்க உறவினர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் பறவை பகுதியைச் சேர்ந்தவர் லாரி ஓட்டும் தொழிலாளியான ஜெகநாதன் செல்வி தம்பதிக்கு சந்திரன் என்ற ஒரு மகன் உள்ளார். மகன் சந்திரன் வளர்ந்து 2ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெகநாதன் ஆஸ்மா நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இதையடுத்து கணவர் உயிரிழந்த நிலையில் பாதிக்கப்பட்ட அவரது மனைவி செல்விக்கு திடீரென்று மனநலமும் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து தேனியில் உள்ள செல்வியின் சகோதரி மூலம் தேனியில் உள்ள மனநல காப்பகத்தில் சேர்க்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வந்தார். தனது பெரியம்மா மூலம் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் சேர்ந்து பள்ளி படித்து வந்த சந்திரன் நிலக்கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில்தான் மனநல காப்பகத்தில் இருந்து திடீரென்று உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட செல்வி நேற்று காலை பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து மாணவனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதும் தாய் இறந்த சோகத்தில் கதறி அழுத மாணவன் மனதை திடப்படுத்திக் கொண்டு இன்று நடைபெற்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை பள்ளிக்கு சென்று எழுதி முடித்துவிட்டு தாயை பார்க்க வந்தார். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உறவினர்களோடு வந்து தனது தாயின் உடலை பிரேத பரிசோதனை செய்து அடக்கம் செய்ய உடலை பெற்றுக்கொண்டு உறவினர்களுடன் சொந்த ஊருக்கு எடுத்துச் சென்றார். பிறந்த சிறுவயதிலேயே கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தையை இழந்து தாயும் மனநலம் பாதிக்கப்பட்டு மிகவும் கடினமான சூழலில் படித்து வந்த மாணவன் சந்திரன் தற்போது அந்த தாயும் இல்லாமல் தனி ஆளாக நிற்கும் நிலைக்கு ஆளாகியுள்ளார். இந்த மாணவனுக்கு மேல் படிப்பு படித்து நல்ல பணியில் சேருவதற்கும் அன்றாட வாழ்விற்கும் தமிழக அரசு நிச்சயமாக உதவ வேண்டும் என்று மாணவனின் உறவினர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.